harish kalyan நடித்த தனுசு ராசி நேயர்களே படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் diagangana suryavanshi. அவருக்கு படங்களில் வாய்ப்புகள் குறைந்ததால் வெப் சீரிஸில் தற்பொழுது கவனம் செலுத்தி வருகிறார். அவர் ஹிந்தியில் ஜோ ஸ்டாப்பர் என்ற வெப் சீரிஸில் நடித்து வருகிறார். அதற்காக அவருக்கு 27 லட்சம் ரூபாய் சம்பளமாக தரப்பட்டு விட்டதாம். அதற்கு பிறகும் தயாரிப்பாளரிடம் பணம் கறக்க திட்டம் போட்ட நடிகை ஒரு மோசடியை அரங்கேற்றி இருப்பதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு நடிகர் அக்ஷய்குமாரை நன்றாக தெரியும், அவர் மூலமாக வெப் சீரிஸை ரிலீஸ் செய்யலாம் என சொல்லியிருக்கிறார் diagangana suryavanshi. அதை நம்பிய தயாரிப்பாளர் அது பற்றி மேலும் கேட்டபொழுது அக்ஷய்குமாரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் 6 கோடி ரூபாய் தர வேண்டும் என கூறியிருக்கிறார். akshay kumar டீமிலிருந்து ஒருவர் பேசினால் பணம் தர தயார் என தயாரிப்பாளர் கூறிய நிலையில் diagangana suryavanshi எப்படியாவது பணம் வாங்கலாம் என பல விஷயங்களை மோசடியாக கூறியிருக்கிறார். முழு வெப்சீரிஸிற்கும் ஐபேடை வாங்கி கொண்டு வைத்துக் கொண்டாராம் அவர். அதன் பின் அக்ஷய்குமாரை அறிமுகப்படுத்த முடியாது என சொல்லிவிட்டாராம். இது பற்றி போலீசில் தயாரிப்பாளர் புகார் அளித்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.